Hi friends, தளபதியோட மகன் ஜேசன் சஞ்சயோட ஃபர்ஸ்ட் படத்தோட அனௌன்ஸ்மெண்ட் வீடியோ மாதிரி ஒன்று வந்திருக்கு. அதாவது main cast and crew announce பண்ணியிருக்காங்க. பட் நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு நியூஸ் தான். அதாவது மாநகரம் சந்தீப் கிஷன் அவர்கள் தான் ஹீரோவா நடிக்கிறாரு. தென் மியூசிக் பார்த்தீங்கன்னா தமன் அவர்கள் பண்றாரு. அண்ட் படத்தோட எடிட்டர் மாநாடு அண்ட் வாரிசு படத்தோட எடிட்டரான பிரவீன் KL அவர்கள் தமிழ் தெலுங்குன்னு பைலிங்குலா பண்ண போறாங்கன்ற மாதிரி போட்டிருக்கு. அண்ட் ஷூட்டிங் விரைவில் ஆரம்பம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு சூப்பரான டெக்னிக்கல் டீம் அமைஞ்சிருக்கு. ஏன்னா ஒரு முதல் பட இயக்குனருக்கு Thaman music then editor Praveen KL எல்லாம் அமையிறது கஷ்டம். அதுவும் படத்தோட ஹீரோ சந்தீப் கிஷன் அவர்களும் ஒரு நல்ல டேலண்ட் தான். ரீசெண்டா ராயன் படத்துல கூட அவருக்கு ஒரு நல்ல நேம் கிடைச்சது. ஸோ ஒரு முதல் பட இயக்குனருக்கு அவ்வளோ ஈஸியா கிடைக்காத சாலிடான டீம் அமைஞ்சிருக்கு. இதுக்கெல்லாம் ஆப்வியஸான ரீசன் தளபதியோட சன் அப்படின்றதால தான். ஏன்னா டைரக்டா தளபதி ரெக்கமெண்ட் பண்ணலனா கூட இந்த மாதிரி தானே அமைஞ்சதுக்கான காரணம் தளபதியோட சன்ன்றதால தான். ஸோ இந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்தி ஒரு தரமான படத்தை கொடுத்தாருன்னா பரவாயில்ல, திறமை இருக்கு அப்படின்ற மாதிரி சூப்பரான விமர்சனங்கள் வரும். ஸோ ஹோப்ஃபுல்லி ஜேசன் சஞ்சய் அதை கரெக்டாக பண்ணணும்னு சொல்லிட்டு தளபதி ஃபேன் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். அண்ட் எஸ்ஏசி அவர்கள் ஒரு மிகப்பெரிய டைரக்டர் தான். ஸோ அந்த ஒரு டேலண்ட் இவருக்குள்ளேயும் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சஞ்சய் அவர்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.